தொந்தி சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய ஆடு தீரா மருவி வளர் பெருமாளே பெருமாளே. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க பொருகை தடிமேல் பரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க பொருகை தடிமேல் பரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமையொரு வேதனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக தூயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கன் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலசூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகல வருமாயன். இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலசூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகல வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. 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 அமர சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அடு தீரா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடு தீரா. திங்களரவு நதி சூடிய பரமரு தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமரு தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.